Sarvam Krishnarpanam. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. மனதை நல்வழியில் நடத்தி செல்ல உதவும் குருவுக்கும், என்றும் உற்சாகம் குறையாமல் ஊக்குவிக்கும் குழுவுக்கும் என் பணிவான வணக்கங்கள். ஐஐந்து ஐந்து என்ற கணக்குப்படி இன்று இன்றுடன் ஐஐந்து முடிந்து இறுதி ஐந்தை துவங்க இருக்கிறோம். இதுவரை ஆண்டாள் தோழிகளுக்கு நோன்பை பற்றிய விளக்க உரை கொடுக்கிறார். நோன்பு நோக்கும் நாளன்று தோழிகளை எழுப்புகிறார். நந்தகோபனின் இல்லத்திற்கு சென்று அவரது அடியார்களை எழுப்புகிறார். பலராமனை எழுப்புகிறார், பிராட்டியை எழுப்புகிறார், பின்பு கண்ணபிரானையும் எழுப்புகிறார். இப்பொழுது கண்ணன் விழித்துக்கொண்டு அனுகிரகம் செய்வதற்காக அமர்ந்து கொண்டிருக்கிறார். என்ன வேண்டி வந்தீர்கள் என கேட்டார். அதற்கு ஆண்டாள், நாங்கள் நோன்பு நோக்கும் நோற்பதற்கு வேண்டிய உபகரணங்களை கேட்டு வந்துள்ளோம் என்றார். அந்த உபகரணங்களை ஆண்டாள் கண்ணனிடம் பிரார்த்திப்பதுதான் இருபத்தி ஆறாம் பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையா செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளியலோர் எம்பாவாய். மாலே என்றால் பித்து பிடித்தவன். ஆண்டாள் கூறுகிறார், அடியார்களான எங்கள் மீது எவ்வளவு பித்து பிடித்து ஏங்கி இருக்கிறாய் என்பதை உன் முகத்திலிருந்து தெரிகிறது கண்ணா. மணிவண்ணா, நீல மணி போல் வண்ணம் உடையவனே. மார்கழி நீராடுவான், மார்கழி நீராட்டத்துக்காக வேண்டிய உபகரணங்களை வேண்டி வந்திருக்கிறோம். கிருஷ்ணன் கேட்டான், என்னை தவிர வேறொன்றும் ஆதரவாக இருக்காது என்று கூறி என்னை கேட்டீர்கள், இப்பொழுது உபகரணங்களை கேட்கிறீர்களே, ஏன்? அதற்கு ஆண்டாள், எங்களுக்கு நீதான் வேண்டும், ஆனால் நம் முன்னோர்கள் நோன்பு நோற்பதற்கு ஒரு வரையறை வைத்துள்ளார்கள், அதை அனுஷ்டிப்பதற்காக கேட்கிறோம் என்றார். சரி, என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார் கிருஷ்ணர். ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, இந்த உலகமெல்லாம் நடுங்க வைக்கக்கூடிய பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள், பாலின் வண்ணத்தை உடைய உன் பாஞ்ச சந்நியத்தை போலவே நிறைய சங்குகள் வேண்டும். இங்கு கவனிக்க வேண்டியது, ஆண்டாள் பாஞ்ச சந்நியத்தை கேட்கவில்லை, பாஞ்ச சந்நியத்தை போன்ற சங்குகள் கேட்கிறார். பாஞ்ச சந்நியத்தின் வரலாறை பின்பு பார்க்கலாம். பொய்ப்பாடுடையனவே, நல்ல பழமையான சங்குகளாக இருக்க வேண்டும். அந்த சங்குகளை கொண்டு உனக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம்.
சாலப் பெரும்பறையே, எல்லா திக்குகளிலும் கேட்கும்படி மிக பெரிய பறை வேண்டும். பல்லாண்டிசைப்பாரே, பறை கொட்டிக்கொண்டு புறப்படும் போது எதிரே நின்று நின்று திருப்பல்லாண்டு பாட அரையர் வேண்டும். கோல விளக்கே, பாடுவார் எங்கள் முகத்தில் விழிக்க நாங்கள் அவர்கள் முகத்தில் விழித்து கொண்டு போகும்படியாக மங்கள தீபம் வேண்டும். கொடியே, நெடுந்தூரத்திலே எங்கள் கூட்டத்தை கண்டு தெரிந்து கொள்ள ஒரு கொடி வேண்டும். விதானமே, மார்கழி மாதம் காலை நேரம் ஆகையால் புறப்படும் பொழுது பனி தலைமேல் விழாதபடி காக்க ஒரு விதானம் வேண்டும். இந்த உபகரணங்கள் எல்லாம் நீ தந்தருள வேண்டும் என்று ஆண்டாள் கேட்கிறார். இது கேட்ட கண்ணன், இவ்வளவு பொருள்களை எவ்வாறு நான் சேமித்து தர முடியும்? இது எனக்கு மிக அரிய காரியம் அல்லவா என்று கூறுகிறார். அதற்கு ஆண்டாள், ஆலின் இலையாய் என்று கூறி, உன்னுடைய சிறிய வயிற்றிலே பெரிய லோகங்களை எல்லாவற்றையும் வைத்து ஒரு ஆலந்தளிரே ஆலந்தளிரிலே கிடந்து செய்ய முடியாதவற்றையும் செய்யவல்ல உனக்கு கூட அரியது என்று ஒன்று உண்டோ என கூறுகிறார். இவர்களின் பேச்சை கேட்டு கண்ணன் எல்லா உபகரணங்களையும் கொடுத்து விடுகிறார். பாஞ்ச சன்னியத்தின் வரலாறை இப்பொழுது பார்ப்போம். பாஜ பாஞ்சன் என்ற ஒரு அசுரன் நிறைய முனிவர்களை கொன்று விடுகிறான். அதில் சாந்திபனி என்ற முனிவரையும் முனிவரின் மகனையும் கொன்று விடுகிறார். சாந்திபனி முனிவர் மிக வருத்தப்பட்டு கிருஷ்ணரிடம் சென்று, நீ அந்த பாஞ்சனை கொல்ல வேண்டும் என்று கூறுகிறார். கிருஷ்ணரும் பாஞ்சனை தேடி செல்கிறார். பாஞ்சன் கடலுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணர் அந்த பாஞ்சனை ஒரு சங்காக மாற்றுகிறார். அவ்வாறு மாற்றிய சங்குதான் பாஞ்ச சன்னியம். இந்த சங்கை ஊதும் பொழுது ஒலி அதிகம், என ஏனெனில் இது அசுரத்தன்மை வாய்ந்த சங்கு. ஆகையால் தான் மகாபாரத போரில் பாஞ்ச சன்னியத்தை ஊதும் பொழுது அந்த ஒலியை கேட்டு பகைவர்களுக்கு பயம் உண்டாகும். இதுவே மற்ற சங்குகளின் ஓசை கேட்டால் நயம் இருக்கும், ஆனால் பயம் இருக்காது. ஆகையால் தான் ஆண்டாள் பாஞ்சசன்னியத்தை கேட்கவில்லை, பாஞ்சசன்னியத்தை போன்ற சங்குகள் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் பாசுரத்தை அனுபவிப்போம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையா செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.
அஸ்மத் குரவே நமக, அஸ்மத் பரம குரவே நமக அப்படி சொல்லிட்டு ஆரம்பிக்கணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அஸ்ம அஸ்மத் அஸ்மத் குரவே நமக, அஸ்மத்.
அஸ்மத் அஸ்மத் குருவே நமக.
ஆமா.
ம். சரி.
அடுத்தது சொல்லும்போது அஸ்மத் பரம குரவே நமகன்னா எல்லா ஆஹ், ஆச்சாரியனுடைய ஆச்சாரியா அப்ப இருந்த எல்லாரையும் குறிக்கும்னு அர்த்தம். வெறும சர்வ ஆஹ், குருவே நமகன்னு சொல்லி சொன்னா ஆஹ் எல்லா ஆச்சாரியும் எல்லா ஆச்சாரியாரையும் குறிக்கும்னு அர்த்தம். இது வரையும் தெரியலன்னா அதை தெரிஞ்சுக்கங்க. நான் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப நல்லா ஆசை. அது.